வணக்கம். வர்ற ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் திறப்பு நிகழ்வு நடக்க போகுது. ஒரு கோயிலோட கும்பாபிஷேகம் வழமையான ஒரு கோயில் திறப்பு நிகழ்வு அப்படின்னு பார்க்க முடியாது. பாஜகவோட வேறு பரப்பலுக்கான ஒரு ஆயுதம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்க ராமராஜ்யம் ராமராஜ்யம் அமைப்போம், ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் கட்சியை வளர்த்தாங்க. இப்போ பாராளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில், சரியாக தேர்தல் நெருக்கத்தில் இந்த கோயில் திறப்பை வந்து வைக்கிறாங்க. ஏன்னா வடமாநில மக்கள்கிட்ட இது மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும். வடமாநில மக்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், அப்புறம் மருத்துவம், உட்கட்டமைப்பு, இதை பற்றி அவங்களுக்கு போதிய அளவிலான விழிப்புணர்வு இல்லை. மாறாக அங்கே மத உணர்ச்சி மேலோங்கி இருக்குது. இப்போ சனாதனம் குறித்து தமிழ்நாட்டில் பேசினா பெரிய அளவில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்துறதில்லை. ஆனால் வட மாநிலங்களில் சனாதனத்தை தப்பாக பேசுகிறதா அப்படின்னு சொல்லி மக்கள் கொந்தளிக்கிற அளவுக்கு அங்கே வந்து மத உணர்ச்சியும் பிற்போக்கு வாதங்களும் அடிப்படை வாதங்களும் அங்கே அதிகப்படியாக இருக்குது. அப்போ அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த மக்களோட அறியாமையும் மத உணர்ச்சியும் அடிப்படையாக வச்சு தான் பாஜக அரசியல் பண்ணுது. இன்னும் சொல்ல போனால் அங்கே வந்து மக்கள் மட்டுமல்லாது கட்சிகளும் கூட சங்கிகளாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் பாஜக சங்கி, ஆனால் வட மாநிலங்களில் எல்லா கட்சியுமே சங்கி தான். இப்போ ராமர் கோயில் கட்டி திறப்பு விழா மேற்கொள்ள போகிறது வந்து பாஜக. அந்த ராமர் கோயில் திறப்பை வந்து வரவேற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். ராமர் கோயில் கட்டி முடிச்சுட்டா பக்தர்களை இலவசமாக அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறது யாருன்னு பார்த்தா ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால். ராமரோட அவதாரமாக இருக்கக்கூடிய விஷ்ணுவின் பேரில் நான் நகரத்தை அமைக்க போகிறேன், ஒரு நகரத்தை அமைக்க போகிறேன், உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது யாருன்னு பார்த்தா சமாஜ்வாடியை சேர்ந்த அகிலேஷ் யாதவ். இப்படி மாறுபட்ட கட்சிகளாக இருந்தால் கூட அடிப்படையான கருத்தியலாக இந்துத்துவா இருக்குது. அதில் பாஜக வந்து மிக தீவிரமாக இந்துத்துவா பேசுதுன்னா மற்ற கட்சிகள் மிதவாத போக்கோடு பேசுது, அவ்வளோதான் வேறுபாடு. அந்த அடிப்படையில் இந்த ராமர் கோயில் விவகாரம் வந்து அவங்களுக்கான ஒரு அரசியல் ஆயுதம், ஒரு அரசியலில் வந்து ஒரு பரப்புரைக்கான ஒரு துருப்புச்சீட்டு. அந்த அடிப்படையில் இதை திறக்க போகிறாங்க. இது பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்கலாம். அதனால் தேர்தல் கூட எப்போ வேணாலும் வரலாங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. இந்த ராமர் கோயில் திறப்பு நிகழ்வுக்கு இந்தியா முழுக்க அழைப்பு கொடுக்கப்படுது. இந்தியா முழுக்க அழைப்பு கொடுக்கப்படுது. தமிழ்நாட்டில் வந்து ஐயா கருணாநிதி வீட்டுக்கு கூட அழைப்பு கொடுத்தாங்க. சிறப்பு அழைப்பாளராக ஐயா ரஜினிகாந்த் வந்து அழைக்கப்படுறாங்க. குடும்பத்தோடு போய் கலந்துக்குவான்னு கூட சொல்லப்படுது. இந்த ராமர் கோயில் திறப்பு கும்பாபிஷேகம் குறித்து திமுக அரசு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவர்கள் வந்து மிக அண்மையில் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கு, ராமர் கோயில் அந்த கும்பாபிஷேகத்துக்கு யாராவது இங்கேருந்து போக விரும்புகிறாங்கன்னா அதற்கான ஏற்பாடுகள் செய்வது குறித்து நாங்கள் ஆலோசிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. இந்த வெள்ளத்தின் போது ஐயா ஸ்டாலின் செஞ்ச பணிகளை பாராட்டி ஏரி காத்த ராமன் அப்படின்னு சேகர்பாபு வந்து ஒரு பட்டத்தை கொடுத்திருந்தார். என்னடா ஏரி காத்த ராமன், ராமருக்கும் இவருக்கு தான் அவங்களுக்கு தான் ஆகாது, ராமரை இவங்க ஏன் பேசுகிறாங்க, பாஜக பேசுனா ஒரு தர்க்கம் ஏன் இருக்குது, ராமரை ஏன் திமுக பேசுனா அப்பயே ஒரு சர்ச்சையாக இருந்துச்சு. இப்போ இந்த சமயத்தில் ராமர் கோயில் திறப்பு நிகழ்வுக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்து நாங்கள் பக்தர்களை அனுப்புறது குறித்து யோசிப்போம், அதற்கான ஏற்பாடுகள் செய்வோம்னு திமுக சொல்லுதுன்னா இதை எவ்வாறு புரிஞ்சுக்கிறது? இல்லைங்க, அது ஒரு மதம்னு நீங்கள் பார்க்கக்கூடாது, ஒரு கட்சின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது, ஒரு வழிபாட்டு உணர்வு, ஒரு ஆன்மீகம் அப்படின்னு பார்க்கணும்னு யாராவது சப்பக்கட்டு கட்டுவாங்கன்னா அதே ராமர் கோயில் கட்டுவதற்கு தான் அம்மையார் ஜெயலலிதா செங்கல் கொடுத்தாங்க, செங்கல் அனுப்பி வச்சாங்க. அதை வந்து ஒரு கோயிலு கட்டுறதுக்கு வந்து ஒரு வழிபாட்டு உணர்வு அடிப்படையில், ஒரு ஆன்மீக நம்பிக்கை அடிப்படையில் அவங்க செங்கல் அனுப்புனாங்க அப்படின்னு பார்க்கல. மாறாக ஒரு கொடுமை அநீதிக்கு துணை போனாங்க ஜெயலலிதா அப்படின்னு தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்படிதான் பார்க்கப்படணும், அதான் நியாயமும் கூட. ஏன்னா வெறுமனே ஒரு இடம் இருக்குது, ஒரு இடம் வந்து தரிசாக இருக்குது, இல்லை புறம்போக்கா இருக்குது, அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுறாங்கன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டு, நீ கும்பிடு, ஏதோ பண்ணிட்டு போன்னு நம்ம விட்டுறலாம். ஆனால் கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களோட நம்பிக்கையாக இருந்த பாபர் மசூதியை இடித்து தகர்த்துட்டு வீம்புக்கு வம்புடியாக போய் அங்கே ராமர் கோயிலில் கட்டுறாங்க, கட்டியிருக்காங்க. இப்போ அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து பாபர் மசூதி இப்போ இருந்திருக்கலாம், நம்ம பார்க்குற காலத்தில் இருந்திருக்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அங்கே இருந்தது ராமர் கோயில் தான். அந்த ராமர் கோயில் இடிச்சுட்டு தான் பாபர் வந்து மசூதியை கட்டினாரு அப்படின்னு உண்மைக்கு புறம்பான ஒரு பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விட்டாங்க. ஆனால் தொல்லியல் சான்று, வரலாற்று ஆய்வு, இப்படி எல்லாத்துலேயும் பார்த்தா அங்கே பாபர் மசூதி தான் இருந்துச்சு. பாபர் மசூதிக்கு முன்பாக ராமர் கோயில் இருந்துச்சு என்பதற்கான எந்தவித சான்றும் இல்லை, எந்தவித முகாந்திரமும் இல்லை. ஆனால் அப்படி நம்ப வைக்கப்படுது பெரும்பான்மை மக்களால். ராமர் கோயில் இருந்துச்சு, அதை இடிச்சுட்டு பாபர் மசூதி கட்டினாங்க அப்படின்னு நம்ப வைக்கப்பட்டு அதை அடிப்படையாக வச்சு ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்பட்டு நாடு முழுக்க அரசியல் செய்யப்பட்டுச்சு. இதை வந்து பாஜக மட்டும் பண்ணல, காங்கிரஸும் பண்ணுச்சு. காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இதில் ஒரே நிலைப்பாடு தான். இப்போ அந்த இடத்துக்கு பக்தர்களை அனுப்புவேன்னு எப்படி திமுக சொல்லலாங்கிறதா நம்மளோட அடிப்படையான கேள்வி. ஆனால் நம்ம பின்னோக்கி பார்க்குறப்ப போகிறப்ப இந்த ராமர் விவகாரத்தில் வந்து திமுக சமரசம் செய்யுது அப்படின்னு இன்னைக்கு தோணுது இல்லை. அது இன்னைக்கு மட்டும் சமரசம் செய்யலை, அவங்க தொடக்க காலம் விட்டு சமரசம் தான் செஞ்சிருக்காங்க. அப்போ என்னென்ன சமரசம் பண்ணாங்கிறத நம்ம அந்த வரலாற்று சான்றுபடி பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதில் வந்து இந்த ராமர் கோயில் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பாபர் மசூதி இடித்த உடனே ரெண்டு வித வழக்கு போகுது. என்ன வழக்கு அப்படின்னா, ஒன்று சிவில் கேஸு, ஒன்று கிரிமினல் கேஸு. ஒன்று உரிமையியல் வழக்கு, இன்னொன்று குற்றவியல் வழக்கு.
ஒன்று என்னன்னா, அயோத்தி நிலம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற சிவில் கேஸ், உரிமையியல் வழக்கு. இன்னொன்று என்னன்னா, அந்த பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டதை குற்றம் என்று சொல்லக்கூடிய குற்றவியல் வழக்கு. இந்த குற்றவியல் வழக்கில் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி போன்றவங்க விடுவிக்கப்படுறாங்க. 2020ஆம் ஆண்டு விடுவிக்கப்படுறாங்க. விடுவிக்கப்படுறப்ப இந்த பாஜக காரங்களாக இருக்கக்கூடிய அத்வானிக்கு, முரளி மனோகர் ஜோஷிக்கு, உமாபாரதிக்கெல்லாம் தொடர்பு இல்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. ஆனால் உலகத்துக்கே தெரியும் அவங்க தான் இடிச்சதுங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுது, 2020 இவங்களுக்கு சம்மந்தம் இல்லைப்பா, அவங்க அப்பாவிகள், நிரபராதியும் விடுவிக்குது. ஆனால் 2020 நீதிமன்றம் சொல்றதுக்கு முடிய பாஜகவுக்கு பாபர் மசூதி இடிப்புல தொடர்பு இல்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மோகன் பகவத் இல்லை, ஐயா கருணாநிதி அவர்கள் தான். 1999ஆம் ஆண்டு ஜூன் 17 அன்னைக்கு நாமக்கல் மாவட்டம் மல்ல சமுத்திரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஐயா கருணாநிதி பேசுகிறாங்க. பேசுகிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, பாபர் மசூதி இடித்தது பாஜக இல்லை, பாஜகவை ஆதரிக்கக்கூடிய சில அமைப்புகள்ங்கிற. அப்போ பாஜக இல்லைன்னா அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி இல்லை, யாரோ பாஜகவை ஆதரிக்கக்கூடிய சில அமைப்புகள்னு வந்துடுது. அப்போ அன்னைக்கு, ஏன்னா அன்னை காலகட்டத்தில் கருணாநிதி பாஜக கூட்டணி வச்சிருந்தார். அதனால இவங்களை காப்பாற்றி விடும் விதமாக இவங்களை காப்பாற்றுற மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொன்னார். அதுக்கும் பிறகு பார்த்தீங்கன்னா 2009-10 வந்து அலகாபாத் நீதிமன்றம் வந்து நிலம், அயோத்தி நிலம் யாருக்கு சொந்தம்னு சொல்லுது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்று வாரியங்கள், அதாவது மூன்று வாரியங்கள் வந்து வழக்கு போட்டிருக்கு. அந்த மூன்று வாரியங்களும் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அந்த மூணு வாரியம் யாருன்னு பார்க்குறப்ப, மூணு அமைப்பு யாருன்னு பார்க்குறப்ப, 3ல் 2 அமைப்பு இந்துத்துவ அமைப்பு. அதாவது ரெண்டு பங்கு இந்துத்துவ அமைப்புக்கும் ஒரு பங்கு இஸ்லாமிய அமைப்புக்கும் போகிற வகையில் அலகாபாத் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு 2009-10 காலகட்டத்தில். இதுவும் கொடுமையான ஒரு அநீதியான தீர்ப்பு தான். ஏன்னா அந்த அயோத்தி நிலம் இஸ்லாமிய மக்களுக்கு தான் சொந்தம். அப்போ 2 பங்கு கொடுத்துருக்கான் யாருக்கு? இந்த இந்துத்துவ அமைப்புகளுக்கு. அந்த தீர்ப்பை வரவேற்றவர் ஐயா கருணாநிதி அவர்கள். அந்த தீர்ப்பை வரவேற்கிறார். அதுக்கு பிறகு அது மேல்முறையீட்டுக்கு போகப்பட்டு அதுக்கும் பிறகு ஒரு தீர்ப்பு வருது. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இங்கே திமுகவோட தலைமையில் ஐயா கருணாநிதி இல்லை, ஐயா ஸ்டாலின் தான் இருக்காங்க. அப்போ அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தீர்ப்பு என்ன சொல்லப்படுதுன்னா, முதல்ல ஒரு பங்கு கொடுத்தாங்க இஸ்லாமிய அமைப்புக்கு, 2 பங்கு இந்துத்துவ அமைப்பு கொடுத்தாங்க. ஆனால் கடைசியாக வந்த தீர்ப்பில் சிவில் கேஸில் 3 பங்குமே இந்துத்துவ அமைப்புக்குன்னு சொல்லிட்டாங்க. அயோத்தி நிலம் இந்துத்துவ அமைப்பு தான் சொந்தம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாது அவங்க கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ராமர் கோயில் கட்டி கொள்ளலாங்கிற திருப்பி நீதிமன்றம் சொல்லுது. நிலம் யாருக்கு சொந்தங்கிறது அவன் கேஸு, அங்கே என்ன கட்டுறதுங்கிறது கேஸு கிடையாது. ஆனால் நீதிமன்றம் கூடுதலாக ஒரு அடி முன்னோக்கி போய் ராமர் கோயிலே கட்டிக்கலாம்ங்குது. இந்த தீர்ப்பையும் வரவேற்றார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த தீர்ப்பையும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வந்த பிறகு, இந்த தீர்ப்பு வந்த பிறகு ஐயா ஸ்டாலின் வரவேற்ற பிறகு அன்னைக்கு ஐயா ஜவாஹிருல்லா கடும் அதிருப்தி தெரிவித்தார். விசிகா கூட மாறுபட்ட நிலைப்பாடு எடுத்துச்சு. அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுச்சுன்னா, இந்த அயோத்தி நிலம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுங்கிறது கொடும் அநீதி, இது திருப்புதானே உடைய நீதி அல்ல அப்படின்னு சொன்னோம். இது ஒரு பக்கம்னா, அதுக்கு பிறகான காலகட்டங்களில் 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழக சட்டசபையில் அன்னைக்கு அதிமுகவில் கொறடாவாக இருந்த எஸ்பி வேலுமணிக்கும் திமுகவோட அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கும் கடும் வாதம். அதிமுகவோட கொறடா இப்பயும் எஸ்பி வேலுமணி தான் இருக்காரு. அவருக்கும் வேலுமணிக்கும் செஞ்சி மஸ்தானுக்கு இடையே கடும் வாதம் போகுது குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பாக. அப்போ செஞ்சி மஸ்தான் என்ன சொல்றாருன்னா, ராமர் கோயில் கட்ட செங்கல் கொடுத்து அனுப்பியது யார் அப்படிங்கிறார். ராமர் கோயில் கட்ட செங்கல் கொடுத்து அனுப்பியது யார் அப்படின்னு சொல்லி வேலுமணி நோக்கி செஞ்சி மஸ்தான் கேட்கிறார். ஏன்னா ஜெயலலிதான்னு தெரியும். அப்போ அதை கடுமையாக குற்றம் சுமத்துறாரு. ராமர் கோயில் கட்ட எப்படி வந்து ஜெயலலிதா வந்து செங்கல் கொடுக்கலாம் அப்படிங்கிறார். ஆனால் அதே செஞ்சி மஸ்தான் சில மாதங்களுக்கு முன்பாக 2021 ஜெயலலிதா வந்து செங்கல் கொடுத்தாங்கன்னா, நான் செங்கல் வேண்டாம், நான் காசு தர்றேன், நீங்களே செங்கல் வாங்கிக்கங்க அப்படின்னு ராமர் கோயில் கட்ட நிதி கொடுத்தவர் திமுகவை சேர்ந்த செஞ்சி மஸ்தான். செஞ்சி மஸ்தான் மட்டும் இல்லை, திமுகவை சேர்ந்த 35 சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலை ஏட்டில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் திமுக தரப்புலேருந்து இதுக்கு எந்த மறுப்பும் இது வரைக்கும் வந்த மாதிரி இல்லை. இது வரைக்கும் எந்த மறுப்பும் வந்து இல்லை. இது தொடர்பாக வந்து திமுகவோட முன்னணி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய RS Bharathi K நேருட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ராமர் கோயில் கட்ட வந்து செஞ்சி மஸ்தான் நிதி கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சப்ப கட்டு கட்டுறாங்க. அது வந்து ஒரு மத நல்லிணக்கம், மத நல்லிணக்கத்தை அடிப்படையில் செஞ்சி மஸ்தான் ஒரு இஸ்லாமியர், அவர் வந்து இந்து கோயிலுக்கு நிதி கொடுத்தாரு அப்படின்னு. அவர் ஐயனாருக்கோ கருப்பண்ணசாமிக்கோ சுடலை மாடனுக்கோ இல்லை முருகனுக்கோ இந்த பக்கம் சிவனுக்கோ இல்லை காளியம்மனுக்கோ மாரியம்மாக்கோ கொடுத்திருந்தா பிரச்சனை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ராமர் கோயில் கட்ட வேற எங்கேயாவது நிதி கொடுத்திருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அயோத்தியில கொடுத்தது தான் தப்பு. அப்போ அதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? அப்போ அது குறித்து கேட்குறப்ப, நாங்கள் ராமருக்கு எதிரான ஆட்கள் இல்லை, எங்கள் தலைவர் பேரே ராமசாமி தான், ராமருக்கு சாமி ராமசாமி அப்படின்னு திமுகவை சேர்ந்த கே நேருவும் RS பாரதியும் தெரிவிக்கிறாங்க. அப்போ அதோட நீட்சியாகத்தான் தொடர்ச்சியாகத்தான் இப்போ பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டி திறக்க போகிற நிகழ்வுக்கு நாங்கள் பக்தர்களை அனுப்புறது குறித்து ஆலோசிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த திமுக இன்னைக்கு சொல்லுது. இதை வந்து சங்கித்தனம்னு சொல்லாமல் எப்படி சொல்கிறது? பாஜகவோட திமுக ஒத்தி செஞ்சு போகுது அப்படிங்கிறத தாண்டி என்ன சொல்கிறது? இதெல்லாம் ஒரு நியாயமாக பார்த்தா இந்த ராமர் கோயில் திறப்பை மிக கடுமையாக கண்டிக்க வேண்டிய பொறுப்பு, தார்மீக கடமை திமுக கிட்ட இருக்கு. ஆனால் திமுக அப்படி கண்டிச்சோம்னா இந்து விரோதி அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. இந்து விரோதி முத்திரை குத்தினா தமிழ்நாட்டில் நமக்கு வாக்கு போயிடுமோன்னு பயந்துக்கிட்டு இந்த பாஜகவோட இந்து விரோதிங்கிற முத்திரைக்கு பயந்துக்கிட்டு திரும்ப திரும்ப நாங்கள் இந்துக்களுக்கு விரோதி இல்லை, இந்துக்களுக்கு விரோதி இல்லைங்குது. 2021 தேர்தல் சமயத்தில் திடீர்னு பார்த்தா ஐயா ஸ்டாலின் வந்து வேலை தூக்குறாங்க. ஏன் வேலை தூக்குறாங்கன்னா, கந்த சஷ்டி விவகாரம் வந்து பேசுபொருளாக மாறி அதை வச்சு பாஜக அரசியல் பண்ணுது. அப்போ அது தேர்தலில் திமுகவுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுனால வேலை தூக்கினார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்போ திரும்ப திரும்ப திமுக பாஜகவோட இந்து விரோதிங்கிற பரப்புரை பயந்து கொண்டு எல்லா சங்கித்தனமான வேலைகளையும் செய்கிறது. அந்த சங்கித்தனமான வேலைகளை ஒன்று தான் இந்த ராமர்கள் கட்டுறதுக்கு கட்டி திறக்கிற நிகழ்வுக்கு பக்தர்களை அனுப்புவோங்கிற திமுகவோட நிலைப்பாடு. இது மட்டும் இல்லாது நீங்கள் திமுகவோட சங்கித்தனங்களை போய் பட்டியலிட்டீங்கன்னா பட்டியலிட்டு கொண்டே போகலாம். அவ்வளவு செய்திகள் இருக்குது. இந்த ஒரு காணொலியை முடிக்க முடியாது, ஒரு நாள் முழுக்க பேசலாம், அவ்வளவு செய்திகள் இருக்குது. அப்போ இதை வந்து நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, திமுகவை காப்பாற்றக்கூடிய இந்த பெரியாரிஸ்டுகள், முற்போக்காளர்கள் இது என்ன சொல்ல போறீங்க? இதுக்கு என்ன முட்டு கொடுக்க போறீங்க? ராமர்கள் கட்டுறதுக்கு பக்தர்களை திமுக அனுப்பும்னா அப்புறம் ஏன் பெரியார் பேரை சொல்லணும், அண்ணா பேரை சொல்லணும், அப்புறம் ஏன் சமூக நீதினு பேசணும், அப்புறம் ஏன் ஜனநாயகம்னு பேசணும், அப்புறம் ஏன் திராவிட மாடல்னு பேசணும்? எல்லா வேலை பண்ணுறது எல்லாம் பாஜகவுக்கு ஆதரவான வேலை. ஆனால் சொல்கிறது பெரியார் அண்ணாவை அப்படின்னா இதை போல ஒரு அயோக்கியத்தனம், இதை போல ஒரு மோசடித்தனம் வேற எதுவுமே இல்லை.